ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி நாங்கள் சென்னை போகிறோம். சென்னையில் என் பொண்ணுக்கு செ மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜில் இடம் கிடச்சிருக்கு பிஜி. அதனால் அங்கே போய் அவளை சேர்க்கறதுக்கு காலேஜில் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வர சொல்லியிருந்தாங்க. அதுக்காக போனோம். ஃபஸ்ட் டைம் நானும் அவளும் தனியாக போனோம். எப்போவுமே எல்லோரும் ஒன்றா தான் போவோம். சரி, எல்லோரும் எதுக்கு அலைய விட்டு நம்மளே போய்க்குவோம், நம்மளும் கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலைல அஞ்சரை மணிக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த ட்ரெயின் திருச்சியிலேருந்து சென்னை போகல, திருச்சியிலேருந்து கும்பகோணம், நாகப்பட்டினம், நாமக்கல் வரைக்கும் போய் அதுக்கப்புறம் தான் சென்னை போச்சு. அங்கிட்டு போக போக அவ்வளோ பசுமையாக கும்பகோணம், நாகப்பட்டினம்னு அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே, சூப்பராக இருந்துச்சு. காலைல அஞ்சரை மணிக்கு எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள், நல்லா இருந்துச்சு. சென்னை கிறிஸ்டியன் காலேஜ் கிடச்சிச்சு. நாங்கள் வந்து பிள்ளைய வெளியே அனுப்புறதுக்கு யோசிச்சுட்டு அனுப்பவே இல்லை. அப்புறம் வேறு வழி இல்லை, வாங்க தான் படிப்பேன்னு பிடிவாதமாக நின்றுட்டா. சரி, வழி இல்லாமல் சேர்த்துருக்கோம். அதில் ஒரே ஒரு சந்தோஷம் என்னென்னா, மேஜர் முகுந்த் அவங்க படித்த காலேஜில் என் பிள்ளை படிக்கிறான்ற ஒரு சந்தோஷம் இருக்குது. மேஜர் சார்கிட்ட படித்தது, அவர் வாழ்ந்த இடம், அவர் படித்து வாழ்ந்தது, அவ்வளோ ஒரு சந்தோஷம் எனக்கு அது. அதுக்கப்புறம் ஜங்ஷனில் இறங்கி எப்படி போகணுன்லாம் தெரியல. நாங்கள் ஃபஸ்ட் டைம் தனியால் போகிறோம். அங்கே இருக்கிற ரெண்டு மூணு பிள்ளைங்க காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி போச்சுங்க. அதுங்கிட்ட கேட்டால் அதுங்களும் நானும் ஊருக்கு புதுசு, நானும் ஊருக்கு புதுசுன்னு தான் சொல்லுதுங்க. எப்படியோ கேட்டு கேட்டு போயாச்சு. பன்னெண்டரைக்கு போயிட்டோம். காலேஜ் வந்து எதிர்த்தாப்புலேயே தான், தாம்பரம் ஈஸ்ட்டில் காலேஜ் எதிர்த்தாப்புலேயே தான் இருக்குது. போனால் அங்கே ரெண்டு மணி ஆகும் லன்ச் டைம்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் என் நாத்தனார் பொண்ணு அவள் குழந்தைய கூப்பிட்டுட்டு வந்திருந்தா. அவள் கூட விளாண்டுட்டு இருந்தோம். அவள் பயங்கர சேட்டை, கொஞ்சம் சேட்டை இல்லை, கீழே இறக்கி ஒரு செகண்ட் விட்டோன்னா ஓடிடுவா. அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடுவா, அவளை பிடிக்கவே முடியாது, அவ்வளோ சேட்டை பண்ணுவாள். அதனால் அவளை கையிலேயே வச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், காலேஜுக்கு வந்தாச்சு. ரெண்டு மணிக்கு உள்ளே போய் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனு அஞ்சு மணி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், நாத்தனார் பொண்ணு வீடியோ எடுக்கிறீங்களா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறா. காலேஜ் பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அவ்வளோ மரங்கள். இப்போல்லாம் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கணும், நைட்லலாம் பார்த்தா கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். ஆனால் நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. காலேஜ் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக செம்மையாக இருந்தது. ஃபஸ்ட் டே போனோம். போயிட்டு எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணிவிட்டு எல்லா வேலையும் முடிக்கிறதுக்கே அஞ்சரை ஆயிடுச்சு. அது வரைக்கும் சாப்பிடவே இல்லை. அதுக்கப்புறம் அஞ்சரைக்கு தான் உட்காந்து எங்கள் நாத்தனார் பொண்ணு, நானே ஆக்சுவலாக இங்கேருந்து லெமன் ரைஸ் உருளைக்கிழங்கு பொரித்து கொண்டு போயிருந்தேன். அவளும் அங்கேருந்து புளிக்குழம்பு, கத்திரிக்காய் புளிக்குழம்பு வச்சு பீன்ஸ் பொரித்து கீரை வச்சு கொண்டு வந்திருந்தா. அப்புறம் நானும் என் பொண்ணும் சாப்பிட்டுட்டு அதே ட்ரெயினில் புக் பண்ணிட்டோம். இருக்க சொல்லி கெஞ்சினா அவள், ஆனால் நான் இருக்கலை, ஏன்னா அடுத்து வருவோம், அடிக்கடி சேர்த்து விடும்போது வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ரெண்டரைக்கெலாம் வைகை இருந்தது, அதிலே புக் பண்ணி அப்படியே கிளம்பி வந்துட்டோம்.
வர வழியில் பார்த்தீங்கன்னா அவ்வளவு கூட்டம்னா கூட்டம். அப்பா, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு வெளியே போகிறாங்க. சென்னை திருச்சியில் நம்ம அவ்வளோ கூட்டத்தை பார்த்துருக்கவே மாட்டோம்ல. அப்படியே பார்க்குறேன், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் புது புது புதுன்னு வர்றாங்க போகிறாங்க. நம்மளாம் சிட்டி பஸ்ஸில் போகிற மாதிரி அவங்களுக்குலாம் அங்கே லோக்கல் ட்ரெயின் தானே. அவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் போகிறாங்க. அவங்களெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தேன். என்னடா இப்படியெல்லாம் பிள்ளைங்க ட்ரெயினில் போவாங்க. டிராஃபிக்கு சென்னை கேட்கவே வேணாம், அவ்வளோ டிராஃபிக். அதனால் பிள்ளைங்க மோஸ்ட்லி பஸ்ஸில் ஏறதை விட ட்ரெயினில் போகிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மோஸ்ட்லி, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸும் நான் பார்த்தேன், எல்லாருமே மோஸ்ட்லி ட்ரெயினில் தான் ஏறிடுறாங்க. அங்கே மெஷின் லைஃப் தான், சென்னை லைஃப் மெஷின் லைஃப்னு சொல்லுவாங்க. அவங்க போகிற வேகம் எப்பா, அதெல்லாம் பார்த்தாலே அம்மாடி, சென்னை லைஃபே டிஃப்ரெண்ட் தான். திருச்சி அமைதியாக போகுது, அங்கெல்லாம் மெஷின் லைஃப் தான். அதுக்கப்புறம் திரும்ப வைகை புக் பண்ணி திருச்சி வந்தாச்சு. சரி காலேஜ் போகிறாளே பிள்ளைக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு Trends, Max, Saradhas, Trichy number one Saradhas தான். சாரதாஸ், அதுக்கப்புறம் போத்தீஸ், எல்லா கடையிலும் போய் அவளுக்கு வேணுங்கிற ட்ரெஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணாள். அதில் நமக்கும் நாலஞ்சு எடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு எடுக்கும்போது நானும் சேர்ந்து ரெண்டு மூணு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டேன். சரி என் வீட்டுக்காரர் எடுத்தியா வச்சுக்கோ தீபாவளிக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு. நல்லா இருந்துச்சு. சும்மா அவளுக்கு பர்ச்சேஸ் பண்ணலான்னு தான் போனேன். ரெண்டு மூணு ட்ரெஸ்லாம் அழகாக இருந்தது. சரி நானும் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதான் என் பொண்ணு சொல்கிறா, எப்போ பார்த்தாலும் பர்ச்சேஸ்ன்னு வருவீங்க, எனக்குன்னு எடுக்கும்போது நீங்கள் எப்படி ஒரு நாலு ட்ரெஸ்ஸை தூக்கிடுவீங்க அப்படின்றா. சரி நல்லா இருக்கும்போது எடுத்து வச்சுக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் நல்லா நானும் தான் நம்ம வர்றேன், எனக்கெலாம் நீங்கள் உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணும்போது எனக்கு எடுக்கிறீங்களா அப்படின்னு கேட்பா. ஆக்சுவலாக நம்ம போட்டதுக்கப்புறம் அவள் அவளுக்கு வேணும், நான் கொண்டு போவேன். நானும் எனக்கு பர்ச்சேஸ் பண்ணி கொண்டு போனாலும் எனக்கு பிடிச்சிருக்குமா அப்படின்னு சொன்னால் கொடுத்துருவேன். அவ்வளோதான், நானும் அவளும் மாற்றி மாற்றி போட்டுக்க வேண்டியதான். அவளுக்கு அவ்வளோ கடுப்பு, என்னம்மா எப்போ என் கூட பர்ச்சேஸ் வந்தாலும் நீங்கள் நாளை தூக்கிறீங்களே, ஏன்னா அவள் இன்னும் நாலு அதுக்கு பதிலாக எடுத்துக்குவாளாம் அதுக்காக அப்படி சொல்லிகிட்டு இருந்தா. சரிடி உனக்கு வேணா எடுத்துக்கோ, காலேஜுக்கு போகிற எது வேணாலும் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா இருந்தது. மேக்ஸ்லாம் அந்த தடவை ட்ரெஸ்ஸு சூப்பராக இருந்துச்சு. ஆடி தள்ளுபடிலாம் போட்டிருந்தாங்க, நல்லா இருந்தது. போய் எடுத்துகிட்டு நாலஞ்சு ட்ரெஸ்ஸு தூக்கியாச்சு. நல்லா இருந்துச்சு, அழகழகாக நல்லா போட்டிருந்தாங்க. மேக்ஸ்லாம் எப்போவுமே காஸ்ட்லியாக இருக்கும்னு நினைப்பேன் நான். அதான் என் பொண்ணு ஜூடியோ போவோமா, அங்கேயும் நல்லா சீப்பாக இருக்கும்னா, அது கொஞ்சம் தூரமாக இருக்குது எனக்கு திருச்சியில். சென்னையில் பார்த்து வச்சுருக்கோம். அவள் கொஞ்சம் குரோம்பேட்டிலலாம் இருக்குது, நிறையா இருக்குது ஜூடியோ, வரிசையாக கடைங்கள்லாம் இருக்குது. சரி அடுத்த பர்ச்சேஸ் அங்கே போகலாம், அடுத்த தடவை எதுவும் பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் அடுத்து சென்னையில் அங்கே போய் ஜூடியோ அது மாதிரி போய்க்கலாம். இப்போ ஃபஸ்ட் டைம் போகிறனால இங்கே வாங்கிக்குவோம். ஆக்சுவலாக ஃபஸ்ட் டைம் கிடையாது, சென்னையில் எனக்கு ரிலேட்டிவ்ஸ் தங்கச்சி எல்லாருமே இருக்காங்க. வருஷம் வருஷம் போவோம், அடிக்கடிலாம் போயிருக்கோம். இப்போ நானும் அவளும் தனியாக போனனால யோசித்தேன், சரி நம்ம அடுத்து பர்ச்சேஸ் காலேஜுக்கெலாம் போவோம் விடுவோம், அடுத்து அடிக்கடி வருவோம், அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே திருச்சியிலே பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. என் நாத்தனார் பொண்ணு கூட சொன்னா, இங்கே வாங்க சரவணா ஸ்டோர்ஸ் இருக்குது, அவள் குரோம்பேட்டில் இருக்கா, அது பக்கத்துலேயே தான் குரோம்பேட்டு. பார்த்தா நான் இப்போ இந்த தடவை போனால் போயிட்டு வந்தேன். பா நடந்தே போகலாம், அவ்வளோ டிஸ்டன்ஸ் கிட்ட இருக்குது அவள் வீடு. நடந்தே போயிடலாம். ரெண்டு தடவை போயிட்டு வந்துட்டோம் நாங்கள். காலேஜில் சேர்த்துட்டோம். இது காலேஜில் சேர்க்கறதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. இப்போ காலேஜ் போயிட்டுருக்கா. அந்த வீடியோலாம் அனுப்புகிறேன். அப்போ போனப்போ நான் சரவணா ஸ்டோர்ஸ்லாம் பக்கம் தான், நடந்தே போய் அவளை பார்த்துட்டு நாங்கள் நிறையா பர்ச்சேஸ்லாம் பண்ணோம். அந்த வீடியோலாம் அடுத்து வரும். இது வந்து சாரதாஸ், திருச்சி சாரதாஸில் ஜீன்ஸ் எடுக்கலான்னு சொல்லிட்டு போனோம். அவளுக்கு கிடைக்கல. சரி அங்கேயாவது இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு போனோம். அதுவும் அவளுக்கு திருப்தி இல்லை. ஜூடியோ தான் போகணும் சென்னையில் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. சரி இப்போதைக்கு கிடச்சதை வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு ஜீன்ஸ் எல்லாம் வாங்கிட்டு டயர்டாயிடுச்சு. அப்புறம் முள்ளு முருங்கை வடை எப்போ போனாலும் நமக்கு பிடிச்சது. திருச்சியில் அந்த இடத்துல ஒரு தடவை பா ஃபஸ்ட் டைம் இதான் பார்த்தேன், இருந்துச்சு. சரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு முள்ளு முருங்கை வடை மூணு வடை இருபது ரூபா. திரு மதுரையில் மூணு பத்து ரூபா, இங்கே இருபது ரூபா. சரி கிடச்சதே பெருசு அப்படின்னு சொல்லிட்டு முள்ளு முருங்கை வடை நான் சாப்பிட்டேன். என் ஹஸ்பண்ட் மூணு பருப்பு வடை எடுத்துக்கிட்டாரு. அவருக்கு பருப்பு முள்ளு முருங்கை வடை பிடிக்காது. அது மூணு பத்து ரூபான்னு சொன்னாங்க. இல்லை இல்லை மூணு இருபது ரூபா தான், அதுவும் இருபது ரூபா தான் சொன்னாங்க. அப்புறம் காஃபி குடிச்சு கிளம்பியாச்சு. Okay bye.